ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கி நீங்கள் ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போகிறீங்க? செம்ம ஒரு காமெடி உண்டு.
இது யாரும் சொல்லாத, எதை சொல்லாத.
என்னடா ஆறுன்னு சொல்லலாத அது ஒரு மொக்கையான ஒரு விஷயம்தான். அதை என்ன உங்களோட ஷேர் பண்ணுவோம்னுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு. என்னண்டா நானும் மணியும் தையல் கிளாஸ் போகிறோம். நாங்கள் தையல் கிளாஸ் போனால் தையலில் இன்றைக்கி ஒரு ஆறு தையல் சொல்லி தந்தவ. அப்போ சொல்லி தந்தாலும் அந்த ஆறும் நான் கிளாஸ்ல இருந்து செய்துட்டேன். அப்போ மணி தான் செய்யற மணி முக்கால்வாசி புள்ளதான் வாங்கினது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹோம்ஒர்க்கு என்னைய செய்து தரட்டான், தான் செய்யலையாமன்ட்டு இப்போ என்னைய த செய்து தர சொல்லி கேட்டிருக்கிறா. இப்போ பாருங்க என்ன நடக்குதுன்னு உள்ளுக்குள்ள வந்து ஃபுல்லாக பாருங்க. என்ன மணி செய்றீங்க?
நீங்க சும்மா இந்த இந்த- இந்த இமேஜ் டேமேஜ் ஆக்குறீங்க. நான் ஒன்னும் எல்லாம் புல விடையில. இன்றைக்கு ஆறு தையல் சொல்லி தந்தவே. சிறுநூலோடி பெருநூலோடி விஸ்வந்தையல் சோம் தையல். இதுக்கு என்ன பேர் சொன்னீங்க?
இதுக்கு எதுக்கு
இது- அதுக்கு
அதுக்கு என்ன ஏய் பேரை மறந்துட்டேன்டி.
சரி விடு, நமக்கு பேரா முக்கியம். அப்ப தைக்கிறது ஆஹ் ச- உள்கட்டு வெளிக்கட்டு சோம் தையல்.
நம்மளுக்கு தையல்
இது சோம் தையல்.
சோ ம்
ஆஹ் அப்ப சொல்லி தந்தது. அப்ப சொல்லித்தர நான் தச்சுட்டேன். நான் வெளிக்கட்டு வந்து புள்ளையா கொஞ்சம் லூஸா விட்டு தச்சுட்டேன்.
ம்
அப்பா சொன்னா அதை கழட்டி தச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அது ஒண்ணு நான் தைக்காம இல்ல. அது வந்து என்ன சோம் தையல் வந்து என்ன சொன்னது, அது ஆறாவது தையல். அப்ப அத கீர்த்தியை செஞ்சது உருவண்டு தச்சிட்டா. சோ அவ தச்சிட்டா அதுக்காண்டி இங்க வந்து எனக்கு சீனா போடுறா. அதான் பிரச்சனை.
மணி சொல்கிறாள் நான் சீனா போகிறேனாமன்ட்டு. சீனா போட இல்லை இன்றைக்கு. இப்போ டைமை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து பதினோரு மணிக்கிட்டே ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது. ஏன்னா வீட்டை அம்மாவுக்கு கொஞ்சம் மேலாது. அப்போ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வேலைக்கு வேற கொஞ்சம் டைம் ஆச்சு.
ஆஹ் பாத்தீங்களா டைம் ஆச்சு. அப்ப அதான் சொன்னேன்னா நீங்க அதை தைங்க, இதை தைக்காதுண்டு.
ஏன்டா இது சரியான கஷ்டமானது. இப்போ இதை உங்கள் டீச்சர் பார்த்தா மணி நிலைமை
அவ பார்க்க மாட்டா,
பார்த்தா
பார்க்க மாட்டா, பார்க்க மாட்டான்னு நம்பிக்கை இருக்கு.
வீட்டை சும்மா தானே இருக்கிறோம். அப்போ கிளா ஏதாவது முன்னேறுவோம்ன்ட்டு தையல் கிளாஸுக்கு போகிறோம். நானும் போய் தச்சு இதுலேயே காசு நான் இன்றைக்கி ஆறு ஸ்டைல்
கீர்த்திக்காவது பரவாயில்ல, கிளி விளையில வீட்ட. எனக்கு கிளிய நான் நினைச்சு பார்க்கல. அது ஏன்னா கிழிக்கிறதுலயும் தப்பில்லை. நானும் அதைத்தான் செய்யறேன்.
ஏழு படிக்க சான்ஸ் கிடைச்சது, நான் படிக்கலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்படி விட்டதுக்கு அப்புறம் ஆரி ஒர்க் படித்தேன், அப்புறம் கேக் படித்தேன், அப்புறம் டிப்ளோமா இங்கிலீஷ் படித்தேன், அப்புறம் கம்ப்யூட்டர் படித்தேன்.
ஐசிங். அதுக்கப்புறம் என்ன மணி நித்திரை வந்துட்டு.
யோசனமே
எந்த ஒரு தையலும் பழகும் போதும் ஃபஸ்ட்டு கையில் நூலால் தான் ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கு பிறகு தான் மிஷினால். மணி, நீ இந்த கிளாஸில் என்னத்தை என்னத்தை பற்றி நினைக்கிற உனக்கு இதில் முன்னேறி போவீங்களா இல்லாட்டி?
கண்டிப்பா முன்னேறதுக்கு தானே இந்த கஷ்டப்படுறேன்.
கதையவா?
ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் கதை மட்டும்தான் தைக்கிறது, ஆள் தானே. அப்படி இல்ல, சின்ன தையல்
பொறுமை கடலை விட சிறந்தது.
எனக்கு நித்திர வந்துதான் பிரச்சனை.
அதை தச்சுட்டு பாதியே தையுங்க சொல்லிட்டேன். ரெண்டு நூலை விடுறீங்க உண்டா? எல்லாரும் தூங்குற நேரத்துல தான் நாங்க வீட்டு பாடம் செய்வோம்.
ஏன்னா இன்னைக்கு நைட்டும் சாப் அதை விட நைட் ஹெவியா சாப்பிட்டேன் போல, அதான் நித்திர வருது. நைட் என்ன சாப்பாடு? இட்லி, தக்காளி சட்னி, மீன் கறி, மல்லிகை சட்னி, மீன் குழம்பு, வெங்காய சம்பால்.
தக்காளி மல்லியில சட்னி.
சாப்பிட்டது வயிறு ஃபுல்.
நீங்க நிறைய பேர் வந்து சொன்ன கேட்டிருக்கிறீங்க அக்கா சமையல் வீடியோ போட சொல்லி. சமையல் வீடியோ போடுறது பிரச்சனை இல்லை, எங்களோட அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அம்மாவையும் நாங்கள் தான் பார்க்கணும், வீட்டையும் நாங்கள் தான் பார்க்கணும். ஸோ நாங்கள் சமைக்கிற டைம் எங்களுக்கு டைம் காணாது.
நாங்கள் மார்னிங் கிளாஸுக்கு போகணுமெண்டா அப்படி எழும்பி எல்லா வேலையும் செஞ்சு, விடிய சாப்பாடும் செஞ்சு, மதியமும் சமைச்சு வச்சுட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸுக்கு போகணும். ஸோ எங்களுக்கு கிடைக்கிற டைம் கொஞ்சம்.
ஸோ எங்களுக்கு டைம் காணா.
அந்த டைமில் நாங்கள் இவ்வளோ வேலையும் செஞ்சு, விடிய சமைச்சு, மதியம் சமைச்சு, இல்லை கிளாஸுக்கு போய் கிளாஸுக்கு போட்டு வந்து வேலை பார்த்து, அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் அதை நாங்கள் செய்யலாம். செய்யலாம். வீட்டு பொம்பளை பிள்ளைகள்னா அப்படித்தான் வேலை செய்யத்தான் வேணும்.
நான் குழந்தை பிள்ளையா இருக்கும்போது எங்களோட அம்மா அப்பா எங்களை கவனமாக பார்த்தது. ஸோ அவைகளுக்கு இப்போ இயலாமல் இருக்கிற டைம் நாங்கள் அவங்கள அதுக்கு அதை விட பெஸ்ட்டாக பார்க்கணும்.
நீங்க யோசிக்கலாம் மதுவக்கா இருக்கிறான்னு. உண்மையாலுமே மதுவக்கா பாவம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மதுவக்காவுக்கு லியாவை பாக்குற டைமே காணாது. ஸோ அவருக்கும் டைம் இருக்காது. ஆனா அந்த டைமுக்குள்ளேயும் எங்க அண்ணாவை பாத்தீங்கன்னா எங்க அண்ணா என்ன செய்வான், எங்களுக்கு முத்தங்குட்டி தருவான். ஆஹ் தேங்காய் தருவான். அவன் தான் தண்ணி எடுக்க போவான். கோயில் இருக்கு கொங்குருட் கோல், அது வந்து கூட்டி தருவான். அவனால நமக்கு சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் செஞ்சு தருவான், இல்லைன்னு சொல்லக்கூடாது. எனக்கு
ஸோ உங்களுக்கு அதனால் சமையல் வீடியோ போடுறதுக்கு டைம் காணாது. ஸோ போட மாட்டோம்னு இல்லை, போடுவோம். எங்களோட அம்மாவுக்கு கொஞ்சம் சரியான அப்புறம் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். இப்போ
நான் இன்றைக்கும் கேட்டு நான் கீர்த்திட்டு அப்புறம் அப்புறம் சாப்பாடு செய்யறதானே இந்த வீடியோ எடுப்போமாண்டு. நம்ம மணிங்க இப்போ சாப்பிட்டுக்கு சாப்பிட்டு எத்தனை கழுவி வச்சு குளிச்சுட்டு வரவே பதினோரு மணி ஆச்சு. மண்டே வீடியோ எடுத்திருந்தோம்டா ஒரு மணி ஆயிருக்கு.
நாளைக்கு காலையில் கிளாஸுக்கு போகணும். கிளாஸுக்கு போக முன்ன எழும்பி காலையில் வேலையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுலையே டயர்டாயிரும். அப்போ வீடியோ எடுக்கையில் எடுக்கையிலும் சாப்பாடு செய்கிறது அதை எடுத்து போடையிலும் பட் டைம் காணாது.
யோசிப்பீங்க அப்ப இப்படி சொல்றீங்க, அப்ப டிக்டாக் பாக்குறாங்க யோசிப்பீங்க, அப்ப டிக்டாக் சரிங்கண்டு. அது வந்து எங்கேயாவது போய்க்க வீடியோ எடுக்கிறது, அதை எடிட் பண்ணி போட்டு ஃப்ரீயா இருக்கிற டைம் எடிட் பண்ணி போட்டு டிராஃபிக்ல வைக்கிறது, வச்சுட்டு ஒரு ரெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் நித்திர கொள்ள போவோமா. அப்ப போற டைம்ல சும்மா வீடியோ போடுறது அவ்வளவுதான்.
ஒரு மனுஷரை பார்க்கும்போது தெரியாது, அவங்களோட லைஃபுக்குள்ள வந்து பார்த்தாதான் தெரியும் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு.
எல்லா கஷ்டத்தையும் தாண்டி முன்னேறணும், அதான் வாழ்க்கை. அதுவும் பொம்பளை பிள்ளைகளா பிறந்துட்டோமா முன்னேறத பத்தி மட்டும்தான் யோசிக்கணும்.
நிறைய கஷ்டம் வரும், சோகம் வரும், எல்லாமே வரும் பொம்பளை பிள்ளைகளுக்குன்னு மட்டும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வாழ்க்கையில முன்னேற இல்லாது.
எங்கட அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ யார்கிட்ட கையையும் எதிர்பார்த்து நிக்காத, உண்ட உழைப்பு உண்ட கையை எதிர்பார்த்து நில்லுண்டு. அதான் என் கையை எதிர்பார்த்து நிக்கணும்னா என் கையில ஒரு தொழில் வேணும். என் கையில நிறைய தொழில் இருக்கு.
ஏன் தொழில் இருக்கு, அவளோட கை இப்ப என்னட்ட இருக்கு ரெண்டு கை.
நான் ஐயோ ஐயோ கீர்த்தி அவமானப்படுத்த கூடாது. நான் வாவோட கழிச்சு கழிச்சு நான் தச்சிட்டேன். பாருங்க, தையலே தெரியாம தைக்கிறது தான் வெளிக்கட்டு தையல்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்போதுமே கையில ஒரு தொழில் ஒன்று இருக்கணும். கடைசியில யாருமே கை தர போறது இல்லை, நாம தான்.
பெத்தவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது, நாளைக்கு நம்மளை கட்ட போறவனுக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது. நம்மட உழைப்பு நம்ம கை. நாளைக்கு ஒரு இப்ப நாம என்ன செய்யறோம், வேலைக்கு போகும் மட்டும் ஏதாவது ஒரு தேவைன்னா எங்க அம்மாண்ட கையை எதிர்பார்க்கிறோமே. எங்க அம்மா எங்களுக்கு எனக்கு இப்ப அப்பா இல்ல, சோ நான் அதால எங்க அம்மாண்ட கையை எதிர்பார்ப்பேன். நாங்க அவ நான் அம்மாட்ட இல்லை, நான் யார்கிட்டயுமே எதுவும் வாங்கித்தாங்கன்னு கேட்டதில்லை. இப்ப எதிர்பார்ப்பேன், அது வாங்கித்தாங்க இது வாங்கித்தாங்கன்னு. இப்ப அங்க கல்யாணம் கட்டின அப்புறம் என்ன செய்யணும், நாளைக்கு நம்ம புருஷன் கையை எதிர்பார்த்து நிக்கணும். நம்ம புருஷனை நம்ம வச்சு பார்க்கணும், அது தப்பு இல்ல. அவங்க யோசிக்க கூடாதே, கட்டிட்டோமே கஷ்டப்படுறமேண்டு.
சரி,
நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டா அவங்களுக்கு கொடுப்போம், அதுல தப்பு இல்லை தானே.
யாருக்குமே சுமையா இருக்கக்கூடாது.
பாத்தீங்கன்னா நாங்க தச்சாச்சு. இரவுல நித்திரை வந்துட்டு, ஏன்னா பகலும் டே நித்திரை உள்ள இல்லை, டைமே இல்லை. நித்திரை வந்துட்டு. இப்ப மது அக்கா சொல்லியிருக்கிறா, தனக்கு இல்லையா அவ பாக்குறதால டைம் இல்ல கிளாஸுக்கு வர்றதுக்கு, நீங்க ரெண்டு பேரும் பழகுங்க, பழகிட்டு எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லியிருக்கிறா. நாங்க இனி பழகிட்டு அப்படியே இனி கீர்த்தி கேட்டிருக்கா தனக்கு ஆரிவர்க்கும் சொல்லி, நான் தான் சொன்னேன், நான் ஆரிவர்க் சொல்லித்தரேன் பழகுங்கண்டு ஓகேன்னு சொல்லிட்டா. இனி கீர்த்திக்கும்
தெரியாத தொழிலுண்டு எதுவுமே இல்லை.
நான் செஞ்ச ஆரி ஒர்க் காட்டுறேன்னு பாருங்க. எங்க ஆச்சு பிளவுஸ் இருக்கு?
அலுமாரி கங்க வச்சுருவாங்க. அலுமாரிய காட்டிடாதே.
பத்து பத்து
அது அப்படி இல்லை. இப்போ கொஞ்ச நாள் அலுமாரி மடிக்கிறது இல்லை. ஏன் பிள்ளை கதவை திறந்து வச்சுட்டு என் மானத்தை வாங்குற? இது ரெண்டா இன்னொன்று இருக்கணும் போல.
ரெண்டு தான் இருந்துச்சு, மேலால எடுத்துட்டேன்.
ஆமா,
மற்ற கவுன் ஜீன்ஸ் ஸ்கர்ட் எல்லாம் மடிச்சு தான் வச்சிருக்கேன்னா சாரி தான் கொஞ்சம் குழம்பி இருக்கு.
அது ஏன்னு பாத்தீங்கன்னா பொய் சொல்லக்கூடாது. கீர்த்தி எப்பயுமே ரூம் நீட்டா தான் வச்சிருக்கிறது. பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் செஞ்ச ஆரி ஒர்க் தான். இது வந்து என்னத்துக்கு செஞ்சாங்கண்டா, எங்களோட ரெண்டாவது அத்தை அண்ணன்ட தங்கச்சியோட வெட்டிங்குக்கு நான் கீர்த்திக்கு செஞ்சு கொடுத்த ஆரி ஒர்க்.
எங்களோட அக்காண்ட
பட் பாத்தீங்கன்னா கீர்த்தி எனக்கு இது காசு வேற இல்லை, நான் சும்மா தான் செஞ்சு கொடுத்தேன்.
அக்கா தங்கச்சிக்குள்ள காசு அதெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன பட்டு
ம் என்ன பார்த்தீங்களா
மெட்ட மாதிரி கட்டுங்க வடிவ
செஞ்சு கொடுத்தேன். ஏன் வந்து இதுக்கு பின்கழுத்து செய்யலை? என்னன்னா நாங்க பின்கழுத்து டீப் டீப்பா வைக்கிற நாங்கால நாங்க பின்கழுத்து வைக்கல.
டீப்பா வைப்போம்.
இது வந்து பாத்தீங்கன்னா கீர்த்திக்கு நான் செஞ்சு கொடுத்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நான் கீர்த்திக்கு எங்களோட ஆசாக்கான வெட்டிங்குக்கு செஞ்சு கொடுத்தது.
ரெண்டாவது அக்கா
அப்ப கீர்த்திட்ட சொன்னேன், வாங்க நீங்களும் உங்களுக்கும் அறிவுக்கு சொல்லித்தரேன். நான் இருக்கும் வரைக்கும் அவங்களுக்கு சும்மா செஞ்சு கொடுப்பேன். நான் காசு எதிர்பார்க்கிறேன் இல்ல. ஏண்டா
ஏதோ தரமாட்டேன்.
அப்படின்னு இல்ல, இருக்கிற சகோதரம் ஆறு பேர் இருந்தானே, ஆறு பேர்ல அண்ணாவை விட்டு அஞ்சு பேர். நான் அண்ணாட்டே சொல்லுவேன், உனக்கு வர மனுஷியும் ஐயோ ஆச்சி இதை கழட்டி போட்டு பிறகு தப்பி தரேன்.
அது ஏனண்டா வடிவா மடிச்சு வைக்கணும் போட்டு.
உம் அண்ணாட்டே சொல்லுவேன், நாங்க அஞ்சு பேர், அண்ணாக்கு வர ஒய்ஃபோட சேர்த்து ஆறு பேர் சகோதரம். அப்படித்தான் ஆறு பேரும் எப்பயும் ஒற்றுமையா இருப்போம். வார வாரம் எங்களோட சேர்ந்து ஒற்றுமையா இருந்தா வாரம் எங்களோட சகோதரத்துல ஒன்றுதான்.
நோட் the point.
இந்த பாத்தீங்களா, இது வந்து கீர்த்திக்கு நான்
எங்களோட ரெண்டாவது அக்காண்ட வெட்டிங்குக்கு செய்து
ரெண்டாவதுக்கான வெட்டிங்குக்கு செய்து கொடுத்தேன். அப்ப நான் சொல்லியிருக்கேன், வாங்க அறிவுக்கும் சொல்லி தரணுன்ட்டு.
இப்போ இதாக படிச்சு போட்டு அதுதான் படிக்கணும்ன்ற ஒரு பிளான்.
ஓமதான் இருக்கேன். படிப்போம். இப்ப நாங்க வேலை செய்யணும்ன்றதுக்காண்டி நாங்க படிக்கிறோம் இல்ல, படிச்சு வைக்கிறது நம்மளோட திறமை தானே. ரெண்டு ஒரு நாளைக்கு பிரியோசனமா இருக்கேன் தானே. ம் பாத்தீங்களா, நான் தான் செஞ்சேன்.
இது மட்டும் இல்லை, மது அக்கா டைம் இருக்கு
மது காட்ட இருக்கு, என்னட்டே இருக்கு. பட் இது ரெண்டு தான் கீர்த்தி நான் மைக்கில் முன்னுக்கு இருக்கு. இனி எடுக்க பண்ண கீர்த்தி மானம் போயிரும் அக்கா நான் எடுக்கல. இப்ப நாளைக்கு நாங்க
அப்படின்னு இல்லை. என் அலமாரி எப்பவுமே நீட்டா இருக்கும். அன்றைக்கு எப்ப ஒரு ஒரு கிழமை இருக்கும். ஒரு கிழமைக்கு முன்ன மணிதான் இந்த அலமாரி தட்டையே விளக்கு கோலப்படுத்தினது.
அப்கோர்ஸ் நான் தான்.
அதான் நான் நீங்க தான் சொல்றேன்,
எஸ் எஸ் நான் தான் நான் தான்.
நீங்க தான் இந்த ரூமை அவ்வளோ அசிங்கப்படுத்துறதும் என் அலமாரியை அசிங்கப்படுத்துறதும் வேற ரெண்டு பேரும் தான். மேல ஒரு மேல ஒருத்தி இருக்கிறாள்.
இதெல்லாம் அவமானப்படுத்தக்கூடாது.
இல்லை இப்போ யாராவது பார்த்தா அட இந்த பிள்ளை இவ்வளவு கதைக்குது ரூம் உண்டு கேவலத்தை பாருன்னா அந்த அலமாரியை பற்றி கேட்கக்கூடாது.
ஏன்னு இப்போ துணி வெட்டுறோம்டா, இப்போ நாளைக்கு போய் கிளாஸ்ல இருந்து வெட்டணும். வெட்டினா அதுல எங்களுக்கு டைம் வந்து த்ரீ ஹவர் ஃபோர் ஹவர் தான் கிளாஸ். ஸோ நாங்கள் இதுலேயே அதில் போய் இருந்து வெட்டி கொண்டு இருந்தால் டைம் போயிடும். நாங்கள் இதுல இருந்தே வெட்டிட்டு போனோம்னா நாளைக்கு அங்கே போய் அதுல இருந்து தைக்கிறது ஈஸி தானே.
எந்த ஒரு விஷயமுமே யாருக்கும் தெரியாதுன்னு இல்லை. தெரியாத விஷயத்த
இந்த இந்த ஆரி ஒர்க்கை பார்த்தீங்களா, இது நான் எனக்கு ஒன்றுமே தெரியாம தான் போய் பழகினேன். பழகும் போது நிற்க மாட்டீங்க. இது இல்லை, இந்த மரூன் கலர் ப்ளவுஸ் செய்யும் போது மதுவுக்காக ரோஸ் கலர் ப்ளவுஸ் செஞ்சினால் அந்த ப்ளவுஸ் செய்யும் போது எனக்கு ஊசி குத்திட்டு இது
ஊசி கொத்தி பாமசிக்கு கொண்டு ஓடியப்பா.
கஷ்டம்தான், வாழ்க்கையில கஷ்டம்தான். அதை ரசிச்சு பாருங்க, அது அழகா இருக்கும். என்ன கிட்டி
உம்
நான் சொல்றது சரிதானே?
வாழ்க்கையில நிறைய கஷ்டம் வரும், அதையெல்லாம் வெறுத்து வாழக்கூடாது, ரசிச்சு வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இருக்கு.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்னா ஆமான்னு அர்த்தம். எங்க பட்டு இந்த இது இருந்து தையலுகள் பட்டு தையல் ஊசி எங்க?
எங்க பட்டு அச்சோ பட்டு எங்க பட்டு ஒரு கிளம்புங்க நீங்க. எங்காச்சு? இங்க இருக்கு.
தையல் ஊசி
ஐயோ தையல் ஊசி எங்க பட்டு எங்க பட்டு?
ஆ சும்மா தெரியல.
இந்த கட்டில் ஐயோ கட்டில எங்க கிடந்து குத்துவோ தெரியாது. தனியா வச்சிருந்த நீங்களா இல்லாட்டி சீரியஸா இல்லையா?
ஆத்தப்பழம் உண்மையா இல்ல.
இதுல பாருங்கம்மா, சாரி பிளஸ் உள்ள வைக்காதீங்க. இருக்கா? அதுல பாருங்க, கருத்து வந்து கொத்தி வச்சிருந்தீங்க.
ஐயோ
நான் பாவ கட்டில கிடக்க மாட்டேன், எந்த இடத்துல குத்துதோ தெரியாது.
மணிக்கு போகணும். இங்க இருக்கு.
பட்டு நீ என்ன பட்டு அம்மானே
பயந்துட்டேன்.
தையலுசிய இதுல குத்தி வச்சு போட்டு இந்த இடம் ஃபுல்லா தேடுறாள். ஓய் ஆ
ஆமா,
ம்
சின்ன நூலா வெட்டினா என்ன துண்டா?
ம்
சின்ன துண்டா வெட்டினா என்ன?
அப்படி வெட்டக்கூடாதான் மேம்ஸ்.
ஏ
இங்க இந்த இந்த அளவு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு தான் அதே மட்டும் சொன்னதான்.
இப்படி வெட்டினா கீழே சின்ன துண்டா வரும், பரவாயில்ல தானே? இது இது சின்ன.
ம் கீழே சின்ன நான் வந்து அப்புறம் அகழ்ந்து என்னது
ம்
நல்லா நித்திரை தான் வருது.
ம். போனோமா படுத்தோமா நித்திரம் உண்டு கொண்டு இருக்க சரியா இருக்கு. எல்லாம் மூணு இருக்கு, மூணு இருக்கு. அப்புறம் கண்ணா இருக்கு. எட்டு பீஸ் இருக்கு. நாலு நாலு பீஸ். இப்ப ஆறு ஆறு தையல் தச்சிட்டேன். இன்னும் நாலுண்டா பத்து தையல்.
ம்
பாப்போம், நாளைக்கு இதை கொண்டு போவேன். என்ன வெட்டினா அநியாயம் தானே? ஆ
ம்
எல்லாம் இப்பவே ரெடி பண்ணி வச்சாதான் உண்டு. நாளைக்கு செய்யறதுக்கெல்லாம் நேரம் இருக்கவே இருக்காது. நாளைக்கு எழும்பினமா வேலை செஞ்சமா கடை கடண்டு இந்த துணி வேணாம் என்ன பட்டு இது கூட சுருக்கி இருக்கிறபடியா தைக்கணும். செஞ்சமா நாளைக்கு கிளாஸுக்கு போனோமா பழகினமா வந்தமா.
ஆ, தலை வலிக்குது. ஆச்சு ஆச்சு எடுத்து போட்டுக்கிட்டோம்.
என்ன சொல்லு?
இல்லையே. எல்லாத்தையும் விட சிறந்தது சொன்னாதானே பொறுமை. எவ்வளவுதான் நம்மளை கோவப்படுத்துறாங்களோ டென்ஷன் படுத்துறாங்களோ கணக்கெடுக்க கூடாது. அதான் சொல்றேன், கடலை விட சிறந்தது பொறுமை. என்ன பட்டு?
ம்
கடலை விட சிறந்தது என்னது?
பொறுமை.
பொறுமை.
எத்தனை மாசத்துல படிச்சு முடிப்போம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு மாசத்துல முடிப்பேன்.
நானும் முடிப்பேன். முடியுக்கா?
ம். நான் என்ன மணியா? என்னைய கேக்குறா முடியுதோவா?
கண்ணும் தெரியல. என்ன மணி? ஐயோ, ஆளு போன் அடிக்கிற. ஹலோ, ஓமம்மாஜி,
எனக்கு மழை இருந்தா அடுத்து சாப்பிட்டியா, நித்திர கொண்டுட்டியான்னு.
ஒரு பத்து நிமிஷம் இருங்க, நான் அடிக்கிறேன். சரியா? இந்த இது கடைசிம்மா, கடைசி தச்சுட்டு நான் அடிச்சிருவேன். ம் சார்ஜ் இல்லையா? அப்போ ஃபோன் ஆஃப் பண்ணி சார்ஜ் போட்டுருந்தேன். ம் சரி மச்சி. ம் கட் பண்ணுங்க. ம் விடுங்க.
நாம ஆசைப்படலாம், வாழ்க்கை துணைன்னு ஒன்று வந்தா நம்மளையும் சாப்பிட்டியா இருப்பியான்னு கேட்பினமெண்டு. அதுக்கு ஆசைப்பட்டு சரியில்லாத வாழ்க்கை வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க இயலாது. வெயிட் பண்ணுவோம். எனக்கா ஏசப்பா ஒரு அழகான ராயகுமாரனை படைச்சிருப்பேன். அவன் என்னை தேடி ஏன்னா கடல் தாண்டி மலை தாண்டி காடு தாண்டி நதி தாண்டி என்னை தேடி வருவான்.
அப்படி இல்லை, நல் எப்பவுமே நல்ல லைஃப் வந்து நாம தேடி போறதுல கிடைக்காது, நம்மளை தேடி வாரதுதான் நல்ல ஒரு லைஃப். நாம ஒரு கண்டிப்பா நாம ஒரு லைஃப்பை தேடி போனோம்னா அந்த வாழ்க்கையே நல்லா இருக்காது.
அனுபவம் சொல்லுது போல.
அதே நம்மள ஒரு லைஃப் தேடி வந்ததுண்டா பெஸ்ட். என் அனுபவத்துல சொல்றேன்.
ஓய் அம்மா கூப்பிட்டா.
எங்களோட அம்மாவுக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. ஸோ அவள் எழும்பி நடக்க கொள்ள மாட்டா. அப்போ நைட்டுனாலும் சரி பகல்னாலும் சரி கிளாஸுக்கு போகிற டை டைமை தவிர்த்து மற்ற எல்லா டைமும் நாங்கள் தான். கடைசி வந்து இப்போ ஃபினிஷிங் தையல் போட போகிறேன். அதுக்கு ஊசியை கோத்துட்டு இந்த நூல் எடுத்து இந்த ஊசிக்கால விட்டு அந்த ஊசி எடுத்தா இந்த தையல் வந்து டைட் ஆயிடும்.
ஸோ தச்சாச்சு. இப்போ தையலை கண்டே பிடிக்க மாட்டீங்க பாருங்க, அவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். பட் தச்சாச்சு. இந்தாங்க,
Thanks.
Welcome. இந்தாங்க உங்களோட ஊசி.
ம் தாங்க, எனக்கு காசு கொடுக்கணும்.
ஓகேவா? ம். ஸோ இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாகவும் தச்சு பழகினாங்க. ஸோ இன்றைக்கி நைட் எங்களோட லைஃப்பில் நடந்த குட்டி குட்டி அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு தோணிச்சு. பட் ஷேர் பண்ணிட்டேன். என்ன பட்டு இப்போ நேரம் பன்னெண்டு மணி ஆகுது.
ம்
நாங்கள் தூங்க போகிறோம். தூங்கிட்டு நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு எழும்பணும். ஸோ உலகத்திலேயே பெரிய ஒரு சோகம் இதுதான் ஒரு சோகம். சரியா? இவ்வளவு தான் எங்களை வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைஃப் எப்பவுமே சிஸ்டர், பிரதர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. பட் கூட சிஸ்டர் மேரோட ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு சிஸ்டர் கிடைச்சது எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி. பட் எந்த ஒரு கஷ்டமோ துன்பத்தையோ சிஸ்டர் மேரோட ஷேர் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும். அம்மா அப்பாவை கவனமாக பாருங்க, லைஃப் அதை விட பெஸ்ட்டாக இருக்கும். மற்றவங்களுக்கு வா மற்றவங்களை வாழ வச்சு நீங்கள் வாழ்ந்து பாருங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். இதுதான் என்னுடைய குட்டி அட்வைஸ். பாய்
இது காய்ச்சி காய்ச்சி என் தலையை கழட்டிட்டு ஒரு பக்கத்தால. பாய்.
<laughs> பாய்.